நாம் வீட்டில் விளக்கேற்றும் போது இந்த எண்ணெயில் நீங்கள் வந்து விளக்கேற்றி பாருங்கள். உங்கள் வீட்டில் வந்துட்டு குடும்பம் வந்துட்டு நல்லா செழித்து வளரும். எந்த ஒரு கஷ்டமும் கிட்டவே நெருங்காது. வீட்டில் வந்துட்டு ஒரு நல்ல தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் எப்போவுமே இருக்கும். அந்த தெய்வ அதிர்வுகளை உங்களால் உணர முடியுங்க. அவ்வளோ ஒரு மகா சக்தி வாய்ந்தது இந்த எண்ணெயில் நீங்கள் வந்துட்டு வீட்டில் Deepam போடுறது. நான் நிறைய பதிவுகளை சொல்லிகிட்ருக்கேங்க. ஆனால் வந்துட்டு இப்போவுமே நிறைய பேர் வீடுகளுக்கு நான் போகும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த கடையில் ரெடிமேடாக வாங்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி எண்ணெயில் வந்துட்டு விளக்கு போடுறாங்க. அது செய்யவே கூடாதுங்க. அது வந்துட்டு நம்மளுக்கு நன்மைகளை தரக்கூடியது பதிலாக தீமைகளை தந்துடும். அதனால் பாருங்கள், நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த தவறை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. நான் வந்துட்டு இந்த என்ன மாதிரியான எண்ணெயில் நம்ம விளக்கு போட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம குடும்பம் வந்து நல்லா செழித்து வளர்ந்து எப்போவுமே என்ன ஒரு கிரக பெயர்ச்சி வந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கை வந்துட்டு எப்போவுமே நல்லா இருக்குங்க. அது என்ன எண்ணெயில் போடலாம் அப்படின்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Yummy Spicy Tamil Kitchen. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் எப்போவுமே பாருங்களேன், விளக்கேற்றுறதுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். ஏதோ ஒரு எண்ணெயை வச்சு விளக்கேற்றுவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அப்படி செய்யக்கூடாதுங்க. நம்ம வந்து சுத்தமாக இருக்கணும். விளக்கெண்ணெயும் வேறு எந்த நெய்களும் வச்சுட்டு நம்ம வந்துட்டு விளக்கேற்றக்கூடாது. வேப்பெண்ணெய், கடல் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி விளக்கேற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த நல்லெண்ணெய், நெய் இதில் வந்துட்டு நீங்கள் விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து வந்து திரிகளும் பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான திரியில் வந்துட்டு விளக்கேற்றுனா நம்ம வீட்டில் எப்போவும் லட்சுமி கடாட்சம் பெருகி இருக்கும், நம்ம குடும்பம் வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே வெற்றிகள் தரக்கூடியது இந்த விஷயங்கள் எல்லாமே. இப்போ நீங்கள் நல்லெண்ணெயில் Deepam ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கோவில்லையும் சரி, வீடுகளையும் சரி, இந்த கூட்டு எண்ணெய்களில், 5 எண்ணெய்களில், இந்த மாதிரி எண்ணெய்களெல்லாம் விளக்கேற்றுற வந்துட்டு நீங்கள் ஜாதகம் பார்க்க போயிருப்பீங்க. அப்போ உங்களுக்கு நேரம் சரியில்லைங்க, இந்த கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றுங்கன்னு சொல்லி ஜோசியர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு கோவிலில் வந்துட்டு விளக்கேற்றலாம் அந்த கூட்டு எண்ணெயில். ஆனால் நம்ம சாதாரணமாக எப்போவுமே வந்துட்டு விளக்கேற்ற உகந்தது வந்துட்டு இந்த நல்லெண்ணெயும் நெய்யும் தாங்க. நீங்கள் மற்ற நேரங்களில் போவீங்க இல்லையா கோயில்களுக்கு, நீங்கள் அப்போ இந்த நல்லெண்ணெய் Deepam அப்படி இல்லையா நெய் Deepam போட்டு நீங்கள் விளக்கேற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் அதோட பலன்கள் வந்துட்டு உங்களுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்குங்க. நீங்கள் ஒரு சிலர் நினைப்பாங்க, நான் முறைப்படி சாமி கும்பிட்றேனே, முறைப்படி எல்லாமே செய்கிறேனே, ஆனால் வந்துட்டு எனக்கு மட்டும் ஏன் கஷ்டம் போகவே மாட்டேனுது அப்படின்னு நினைப்பாங்க. நாம் அந்த மாதிரி செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகளால் பெரும் கஷ்டங்கள் நம்மளை சூழ்ந்துட்டு போகவே போகாதுங்க. அதனால் பாருங்கள், இந்த நல்லெண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யில் வந்து Deepam ஏற்றுங்க, ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் வந்துட்டு அதாவது குலதெய்வ அருள் கிடைக்கும், மகாலட்சுமி அருள் கிடைக்கும், நம்ம இஷ்ட தெய்வ அருள் கிடைக்கும், அனைத்து தெய்வங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதனால் பாருங்கள், நல்லெண்ணெயிலே நெய்யிலே மட்டும் நீங்கள் வந்துட்டு வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் தெய்வம் வந்துட்டு எப்போவுமே உங்கள் கை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறத உங்களால் வந்துட்டு உணர முடியுங்க. எந்த ஒரு காரியங்கள்லையுமே நீங்கள் போகும் முன்னாடியே உங்களுக்கு வந்துட்டு வெற்றிகள் வந்துட்டு உங்களுக்காக காத்து நிற்கும்.
அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் திரிகளும் பாருங்களேன். இந்த மாதிரி என்னோட நீங்கள் விளக்கில் பார்த்துருப்பீங்க. இந்த விளக்கில் பார்க்கும்போது மஞ்சள் கலர் திரி, பச்சை கலர் திரி, சிவப்பு கலர் திரி, இதில் வந்துட்டு பெரும்பாலும் நான் வந்து விளக்கு ஏற்றுவேங்க. வெள்ளை கலர் திரியில் ஏற்றக்கூடாதானா தாராளமாக விளக்கு ஏற்றலாங்க. நம்ம ஒரு ஸ்பெஷலாக ஒரு நல்ல நாள்னால் ஒரு ஸ்பெஷலாக பண்ணுவோம் இல்லையா பாயசம்லாம், அது மாதிரி தாங்க இந்த திரிகளில் விளக்கேற்றுவது வந்துட்டு ரொம்பவே விசேஷமானது. நான் இப்போ பொதுவாகவே வந்துட்டு இந்த திரிகளில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த பச்சை கலர் திரியில் விளக்கேற்றுறது மகாலட்சுமியோட அருள் வந்து முழுமையாக பெற்றுத்தரும். அதே மாதிரி இந்த சிவப்பு கலர் திரியிலையும் சரி, இந்த மஞ்சள் கலர் திரியிலையும் சரி, அனைத்து தெய்வங்களோட அருளுமே உங்களுக்கு வந்துட்டு முழுசாக கிடைக்குங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த திரிகளில். இந்த திரிகள் பயன்படுத்தும் போது ஒரு சில பெரிய தவறுகளை செய்கிறாங்க. நம்ம வந்துட்டு நம்மளுக்கே தெரியாமல் நம்ம வந்துட்டு இதெல்லாம் செஞ்சிடறோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, குங்குமத்தை வந்துட்டு தண்ணியில் நனைச்சிட்டு நூல்லையோ துணியிலையோ நனைச்சிட்டு அதை வந்து காய வச்சுட்டு அதை விளக்கேற்றுறாங்க. அதே மாதிரி மஞ்சள்லேயும் வந்துட்டு இந்த துணியவோ நூலவோ நனைச்சி காய வச்சுட்டு அதை வந்துட்டு விளக்கு ஏற்றுறாங்க. அது மாதிரி செய்யவே செய்யாதீங்க. இது செய்கிறதுக்கு நம்ம வெள்ளை கலரு திரியிலே நம்ம வந்து விளக்கேற்றிட்டு போயிடலாம். என்ன அப்படின்னு சொன்னால், அந்த மஞ்சளும் குங்குமம் வந்துட்டு தீயில வந்துட்டு கருகக்கூடாதுங்க. எப்போவுமே நம்மளுக்கு அது நல்லது கிடையாது. நம்ம வந்துட்டு மஞ்சளையும் குங்குமத்தையும் வந்துட்டு அந்த மாதிரி செய்யவே கூடாது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், கடைகளில் இப்போ வந்து பூஜா ரூம் ஸ்டோர் இருக்கு இல்லையா, அந்த பூஜா ரூம் ஸ்டோர்லேயே வந்துட்டு ரெடிமேடாக கிடைக்கிது, ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்கிது. அடுத்து நீங்கள் வந்துட்டு இந்த கோவில் ஜாமான்கள்லாம் வச்சு விற்பாங்க இல்லையா, அந்த கடைகள்லையுமே வந்துட்டு இந்த திரி வந்து கிடைக்குதுங்க. தனித்தனியாக திரி பாக்கெட்டாக வாங்குறத விட இந்த பந்து மாதிரி சுருட்டி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விலையும் கம்மியாக இருக்கும். நிறைய நாளைக்கு வந்துட்டு நம்ம திரி போட்டுக்கிட்டே இருக்கலாம், விளக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கலாம். இந்த மஞ்சள் கலர் திரி வந்துட்டு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி சிவப்பு கலர் திரியும் பச்சை கலர் திரியும் வந்துட்டு அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இதில் வந்துட்டு திரும்பவே விளக்கு எரியும் போது அது நம்மளுக்கு வந்துட்டு எக்கச்சக்கமான கணக்கில் அடங்காத நற்பலன்களை பெற்று தருங்க. எப்போவுமே தெய்வ சக்தி உங்களை சூழ்ந்திருக்கதை, உங்களுக்கு வந்துட்டு எப்போவுமே துணை இருக்கிறத உங்களால் உணர முடியும். எந்த ஒரு காரியத்துலேயும் போகிற முன்னாடியே உங்களுக்கு வந்துட்டு நல்ல விஷயங்களாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். எதுலேயுமே வந்து வெற்றிகளை தவிர வேறு எதுவுமே நடக்காது உங்கள் வாழ்க்கையில். எல்லாத்துலேயுமே வந்து நல்லதாக நடக்க ஆரம்பிக்குங்க. இது மாதிரி நெய்யில் வந்துட்டு விளக்கேற்ற முடியலை, எங்களுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு சொன்னால், தினமுமே ஏற்ற முடியுமா அப்படின்னு சொன்னால் உங்களால் உங்களுக்கு வசதி தகுந்த மாதிரி தினமுமே ஏற்றலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மற்ற நாட்களில் வந்துட்டு நல்லெண்ணெயில் ஏற்றிட்டு விசேஷ நாட்கள்லையும் சரி, அடுத்து வந்துட்டு வெள்ளி செவ்வாயில் இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி நெய்யில் வந்துட்டு விளக்கேற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்பவே நல்லதுங்க. சரி, நெய் அவ்வளோவுமே எங்களால் யூஸ் பண்ண முடியாதுங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், நீங்கள் நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். உங்களால் எவ்வளோ நெய் முடியுமோ அவ்வளோ. சிலர் வந்து சொட்டு சொட்டாக விட்டு கூட சேர்த்துக்குவாங்க. எப்படி அந்த நெய்யோட பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பாருங்கள், அந்த நெய் போட்டு விளக்கேற்றுறதுனால நல்லெண்ணெய் வந்துட்டு விளக்கேற்றுறதுனால நம்மளுக்கு வீட்டுக்குள்ளேயும் சரி வீட்டை சுற்றியும் சரி நம்மளுக்கு தெய்வ சக்தி கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்துட்டு நெய் போட்டு விளக்கேற்றுறதுனால நம்மளுக்கு போகிற இடங்கள் எல்லா இடத்துலையுமே நம்மளை வெற்றிகள் நம்மளை வந்து சூழ்ந்து இருக்கும். நம்ம தெய்வ சக்தி நம்மளை எப்போவுமே சூழ்ந்திருக்கும். நல்லெண்ணெயும் ரொம்ப விசேஷமானதான், அதே மாதிரி நெய்யும் ரொம்ப விசேஷமானது. இது மாதிரி நீங்கள் விளக்கேற்றி அதிக பலன்களை பெறணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் சில பதிவுகள் போட்டிருக்கேன். ஆனால் வந்து அது வந்து நிறைய பார்வையாளர்கள் வந்து பார்க்கலைங்க. உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் அந்த வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேங்க. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுக்க முடியுமோ அத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.